பெப்டிக் அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சர் குணமாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. அடிக்கடி நெஞ்செரிச்சலா இருக்கு, புளி அப்போ வந்துட்டே இருக்கு, வயிறு ஃபுல்லா புண்ணா இருக்கு, குடல் ஃபுல்லா புண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் சொல்றீங்க. பெப்டிக் அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சரை ரொம்ப ஈஸியா சரி செய்ய இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க. மூணு டம்ளர் தண்ணி ஊத்துங்க. மிளகு ஒரு அஞ்சு மிளகு எடுத்து நல்லா இடிச்சு போட்டுருங்க. மணத்தக்காளி கீரை ரெண்டு கைப்பிடி அளவு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. மூணு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அதை இறக்கிடுங்க. வடிகட்டி காலையில நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி வெது வெதுன்னு டீ போல குடிங்க. தொடர்ந்து மூணு நாள் குடிங்க. நெஞ்செரிச்சல், புளியேப்பம், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, பெப்டிக் அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சர் எல்லாமே சரியாகும்.